இல்லையா? உங்க இதுல வந்து சரணாகதியில வந்து எந்த கேள்வியுமே கேட்காம சரணாகதி இருக்கிறது சரணாகதி, கேள்வி கேட்டா அந்த சரணாகதி கிடையாது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து எனக்கு வந்து நீங்க சொன்னதை வச்சு ஓரளவுக்கு வந்து நல்லாவே புரிஞ்சிருச்சு. இப்போ இந்த விஷயம் புரிஞ்சதுக்கு அப்புறம் இது அடிக்கடி மறந்ததுன்றதுக்காக நான் ஒரு உருவத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு, அதாவது ஒரு கடவுள் உருவத்தை வந்து எடுத்துக்கிட்டு, சரி இதை பார்க்க நமக்கு ஞாபகம் வருதுன்றதுக்காக அந்த சாமியை கும்பிட ஆரம்பிச்சா அது சரணாகதியா, இதன் மூலியமா தான் எனக்கு எல்லாமே நடக்குதுன்னு நினைச்சா இது சரணாகதி எடுத்துக்க முடியாது. அதாவது புரிஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டா சரணாகதி கிடையாது.
இல்ல, சரணாகதிங்கிறதே அகத்துக்குள்ள நடக்கிறது தான். அகச்செயலை பொறுத்தளவுல உங்களுக்கு வேலையே இல்லைன்னு சொல்லி அகத்தை பொறுத்தளவுலாம் சரணாகதி. புறத்தை பொறுத்தளவுல சரணாகதிங்கிறது அடைய வேண்டிய அவசியம் இல்லை. புறத்தை பொறுத்தளவு நீங்க சரணாகதி அடைஞ்சேன்னு சொன்னா நீங்க ஒரு வேலையுமே செய்ய முடியாது. எந்த எல்லா யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகலாம்ங்கிற மாதிரி போயிடும். அகத்தை பொறுத்த அளவுல நீங்க வந்து அங்க உங்களுக்கு வேலையே இல்லைங்கிற மாதிரி அது நேச்சுரலா விட்டுற வேண்டியதுதான். அங்க வந்து இறைவனுக்கு கூட அங்க வேலை கிடையாது. ஏன்னா எல்லாரும் எல்லாமே இறைவனா கூப்பிட்டாலும் கூட எதையாவது செய்ய சொல்றது தானே இறைவனை கூப்பிடுவோம். இறைவனுக்கே வேலை இல்லை, நமக்கும் வேலை இல்லை, நமக்கு உதவி பண்றதுக்கு யாருமே தேவையில்லை. ஏன்னா அங்க யாரும் வேலையே இல்லையே, வேலை இல்லாத இடத்துல யாரையுமே உதவி கூட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நீங்க வந்து அகத்தை பொறுத்தளவுல நமக்கு வந்து சரணாகதிங்கிறது எப்படி இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி போயிடும். எல்லாத்துக்கும் ஓகே கொடுக்கறது தான் சரணாகதி.
அதான் என்னால இப்ப பிரிச்சு பார்க்க முடியுது. அதாவது இப்ப எல்லாத்துக்கும் இதான் காரணம்னு நான் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா கூட என்னால புறத்துல நல்லா தான் இப்பெல்லாம் செயல்பட முடியுது. முன்னோட இப்ப நான் நல்லா தான் பண்ணிருக்கேன். அப்படி இருக்கிறப்ப நான் இப்படி தெரிஞ்சு எடுக்கிறது இது பேர் வந்து இது வந்து சரணாகதின்னு சொல்ல முடியுமா?
இந்த சரணாகதின்னு சொன்னா நீங்க இறைவன் பேரை சொல்லி வேணாலும் சரணாகதி அடைங்க, எல்லாம் அவன் பார்த்துடுவான்னு நினைச்சிட்டாலும் சரிதான். மொத்தத்துல அகத்துக்கு சரணாகதியை வச்சுக்கோங்க, புறத்துக்கு சரணாகதியை நினைக்காது.
அகத்தை சீரமைப்பதற்கு அசர்ஷன்ஸ், அதாவது சங்கல்பம், பிரேயர் வழிபாடு, அப்புறம் விஷுவலைசேஷன் அகக்காட்சி காணுதல்னு சில டெக்னிக்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இவைகளெல்லாம் அகத்தை சீர் பண்ணுவதற்காக என்று சொல்லப்படுகிறது. இவைகள் தேவையா தேவை இல்லையா, இல்லை அது எப்படி விளைவுகளை பற்றி ஐயாவுடைய ஒப்பீனியன்?
இப்போ நம்ம வந்து இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கணும்னா படத்தை போட்டு இந்த படத்தை காட்டி இது மரம், இது மாடு, இது மனிதன் சொல்லி படத்தை காட்டி காட்டி சொல்றோம். இதுக்கு கடைசி வரைக்கும் நம்ம ஒரு படத்தை காட்டி காட்டியே எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒரு ஆரம்ப காலத்துக்கு இந்த மாதிரிதான் நம்ம பயிற்சி முயற்சிகள் இந்த அணுகுமுறைகள்லாம் வச்சுக்கலாம். இதெல்லாம் ஒரு ஆரம்ப கால பாடம்னு வச்சுக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த சங்கல்பங்கிறதே எல்லாத்துக்குமே புறத்துக்கு நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, அகத்துக்கு வந்து அங்க அடையிறதுன்னு சொல்லி ஒண்ணு இருந்தாலும் நீங்க அதுக்கு எதையோ ஒண்ணு அடையிறதுக்கு அது ப்ராசஸ் பண்ணணும். அடையிறதுக்கிட்டே ஒண்ணும் இல்லைங்கும் போது நீங்க ப்ராசஸ் பண்றது வேஸ்ட் தானே.
அதனால அதுல ஒண்ணுமே அது ஒண்ணுமே தேவையில்லை. ப்ராசஸ் பண்றதே தப்புங்கிற மாதிரி ஆயிடும். முதல்ல வந்து ஆரம்ப காலத்துல பண்றது வந்து ஒரு ஜஸ்டிஃபைடு. அதே மாதிரி யோகாவுமே கூட ஒரு ஆரம்ப காலத்துக்கு வந்து கரெக்டா இருக்கும். ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொடுத்து நம்ம ஷேப் பண்ணி அப்படியே டெவலப் பண்ணி கொண்டு வர்றதுக்கு யோகா ப்ராசஸ், ஒரு அட்டைனிங் சம்திங்கிற ப்ராசஸ் எல்லாமே ஆரம்ப காலத்துக்கு கரெக்ட். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நமக்கு அடையிறதுக்கு எங்க ஒண்ணுமே இல்லாத பிறகு அடையிறதுங்கிறதான் ப்ராப்ளமே, நம்மளை மெயின்டைன் பண்றதுங்கிறதான் ப்ராப்ளம். அந்த வந்து நேச்சுரலா இருக்கணும். மனசை பொறுத்தளவுல நமக்குன்னு சொல்லி ஆர்டிபிஷியலா எதையுமே பண்ணக்கூடாது. எல்லாமே நேச்சுரலா என்ன ஃப்ளோ ஆகுதோ ஃப்ளோ ஆகுது.
ப்ரேயர் பண்ணலாம், அதாவது எனக்கு நல்ல புத்தியை கொடு அப்படின்னு வேண்டிக்கிறேன் இறைவன்ட்ட. நான் படிச்சதெல்லாம் ஞாபகத்துக்கு வரணும் உரிய டயத்துலன்னு சொல்லணும். அதெல்லாம் அகத்தை சீர்படுத்துவதற்காக தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி சொல்லலாமா?
இல்ல, இதெல்லாம் வந்து புறத்துக்காக வேணா எடுத்துக்கிடுங்க, அகத்துக்குன்னு சொல்லி வேண்டியது இல்லை. அது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா என்ன எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொன்ன பிறகு நம்ம எதையாவது கொடுன்னு சொல்லி கேட்கறதே வந்து சரியில்லை. ஆனா புறத்தை டீல் பண்றதுங்கிறது சில நேரங்கள்ல நம்ம பியாண்ட் அவசரம்ங்கிற மாதிரி இருக்கு. சில நேரம் நம்ம கண்ட்ரோலுக்குள்ள எடுத்துதான் ஆகணும். நம்ம மீறி இருக்குது. இப்போ உதாரணமா வீட்டுல உள்ள ஒருத்தருக்கு உடல் நிலை சரியில்லை, அப்ப அதை காப்பாத்தி கொடுன்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். நம்ம கண்ட்ரோல்ல இல்லை, டாக்டர் கூட திணறிட்டு இருக்காரு, அப்ப நீங்க இறைவனை கூட நீங்க துணைக்கு கூப்பிடலாம். ஆனா அகத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைக்கிறதான் தப்பு, கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கணும்னு நினைக்கிறதான் தப்பு. அதனால எனக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொடுன்னு சொல்லி கேட்கறதே தப்பு. அதனால அங்க வந்து சுதந்திரமா இருக்கிறதான் கரெக்ட். எதுனாலும் ஓகே.
நம்ம அகத்தை விட்டுட்டோம்னா அகத்தை நம்ம சீரமைக்க முடியாது அப்படின்னு உணர்ந்துட்டாலே ஞானம். இப்போ அந்த ப்ராசஸ்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சில சமயம் விட முடியுது, சில சமயம் விட முடியல, அந்த இதுல போயிட்டு இருக்கு. பரிபூர்ணமா நம்ம அகத்தை சீரமைக்க முடியாத அந்த நிலையில நமக்கு அந்த பூரண சாந்தி அது கிடைக்குமா? அதனுடைய ரிசல்ட், அதாவது அகத்தை நான் கம்ப்ளீட்டா விட்டுட்டேன், அகத்தை சீரமைக்க முடியாதது எண்ணத்திலும் இல்லை, செயலும் இல்லை, கம்ப்ளீட் சரண்டர். அப்ப என்னுடைய நிலை என்னவா இருக்கும்? அங்க அகத்துல என்னுடைய செயல் எதுவுமே கிடையாது. அப்ப என்னுடைய ஸ்டேஜ் அங்க என்ன இருக்கும்? எனக்கு நான் என்ன உணர்வேன்?
இல்லை, இப்போ இது வந்து ஒரு கண்ணாடிக்குள்ள என்ன இமேஜ், நல்ல இமேஜ் என்ன இமேஜ்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா கண்ணாடியில தெரியக்கூடிய நல்ல இமேஜ் என்ன, எது கண்ணாடிக்கு முன்னால இருக்கோ அதான் அங்க உள்ள வரும். உள்ள அதுக்குன்னு சொல்லி ஒரு இமேஜே இருக்காது. அதனால அது அதே மாதிரி என்னன்னா அமைதிங்கிறதுமே கூட நாம வந்து இந்த யோகா ப்ராசஸ் எல்லாம் கடந்து வந்ததுனாலதான் அந்த யோகா ப்ராசஸ்ல அமைதிங்கிறது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்த நிலைங்கிறதெல்லாம் நல்ல நிலை. அதனால அது வந்து ஏதோ ஒரு வகையில நமக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுது.
அதுவும் டெம்பரரி தான், எந்த நிலையும் டெம்பரரி தான் சொல்லியிருக்கீங்க நீங்க.
அதனால ஆமா, அதனால எந்த இது சொல்லணும்னு சொல்லி சொன்னா ஒரு ஃப்ளோயிங் அவ்வளவுதான். எல்லாம் வர்றதெல்லாம் தோன்றதெல்லாம் மறைஞ்சு போயிருது, வந்ததெல்லாம் போயிட்டே இருக்கு, எதுவுமே பெர்மனண்டா இல்லைங்கிற நிலையில எல்லாத்தினுடைய வேகமும் குறைஞ்சிருது, அவ்வளவுதான்.
வேகம் ஃபுல்லா குறைஞ்சிட்டு எந்த செயலும் அகத்துல இல்லாதப்போ ஏதோ ஒரு எந்த நிலையுமே இருக்காது. ஏதோ ஒரு சாந்தி நிலை, ஒரு அந்த சைலன்ஸ், பீஸ், அந்த ஏதோ ஒரு நிலை இருக்கணும்ல ஐயா. அதுதான் நான் கேட்க வரேன்.
இல்ல அதையுமே நீங்க அப்படி இருந்தாலுமே எந்த நிலை வந்தாலுமே அதையும் நீங்க மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அதுவும் டெம்பரரி தான்.
அதனால ஒண்ணுன்னா ஏதாவது ஒண்ணு வந்து நீ வந்தது உங்களுக்கு இயற்கையாவே வந்தாலுமே கூட அதை நீங்க மெயின்டைன் பண்ண நினைக்கிறதான் தப்பாயிடும். அதனால அது வந்தா அதுவா மெயின்டைன் ஆனா ஆயிட்டு போட்டோம், போனா போயிட்டு போட்டோம், அவ்வளவுதான்.
அது மாதிரி அதுவா வருமா?
இல்ல இப்ப வருதுன்னு சொன்னா இப்ப உங்களுக்கு நீங்க சப்போஸ் வந்து நல்ல நிலையே மெயின்டைன் ஆயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, தானாவே மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. ஒரு சூழ்நிலை, ஒரு பிரச்சனையான சூழ்நிலையில ஒரு டென்ஷன் வருது. அப்போ டென்ஷன் வந்துட்டுன்னு சொன்னா அப்போ டென்ஷன் வரலாமா வரக்கூடாதான்னு உள்ள அகத்துக்குள்ள சொல்றேன்
டென்ஷன் வெளியில அகத்து அது போயிட்டு தானா போயிடும் ஐயா.
போயிருது. இப்ப அப்படி நீங்க டென்ஷன் வரும் பொழுது அப்போ அங்க உங்களுக்கு ஒரு அமைதி நிலையை மெயின்டைன் பண்ண என்னாச்சு? டென்ஷன் வரும்பொழுது அமைதி நிலை இருக்காதுல்ல.
அமைதி இருக்காது.
அப்போ அது வந்து அப்ப நம்ம அமைதியை நம்ம கொஸ்டின் பண்ணி வச்சுட்டு இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. அமைதி இருந்தாலும் ஓகே, போனாலும் ஓகே. அதனால அங்க வந்து நம்ம மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு நிலையே கிடையாது.
இந்த இந்த அகத்தை நம்ம சீரமைக்க முடியாதுன்னு பரிபூர்ணமா உணர்ந்த பிறகுதான் நமக்கு சச்சித் ஆனந்த நிலை கிடைக்குமா அப்படின்னு தான் எனக்கு தெரியும்.
இல்ல இப்ப இதுலயுமே என்னன்னு சொன்னா சச்சித்தானந்த நிலைங்கிறதே நம்ம இந்த வேதாந்த பக்கம் நீங்க பாத்திருக்கீங்களா?
நான் படிச்சிருக்கேன்.
நம்ம அதுல அந்த சத்துனா என்ன, சித்துனா என்ன, ஆனந்தம்னா என்னங்கிற டிஃபைன் பண்ணியிருக்கிறேன்.
சத் சித் ஆனந்தம். ஆமா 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 ஆமா.
ஆனா இது எல்லாமே வந்து உள்ள சித்து மட்டும்தான் இருக்குது.
ஓகே.
அந்த சித்தனுடைய அட்ரிபியூஷன் தான் வந்து சத்துங்கிறதும் கூட இருக்குது. எது இருக்குதுன்னா சித்து மட்டும்தான் இருக்குது. அதனுடைய தன்மை என்னன்னா இன்டெபினிட்டா இருக்கு, அது வந்து இன்ஃபினிட்டா இருக்குது, அது வந்து விளக்க முடியாத அளவுல இருக்குதுங்கிறத அது வந்து டிஃபைன் பண்ணவே முடியாது. டெபினிஷனுக்கு உட்படாத நிலையில சித்தம்சம் இருக்குதுங்கிறத சொல்றதுதான் ஆனந்தம்ங்கிறது. ஆனந்தம் தான், ஆனந்தம் கிடையாது. ஒரு ஆனந்தம்னாலே ஒரு அனுபவங்கிற மாதிரி ஆயிடுது. அது சாஸ்திரங்கள்ல அனுபவங்கிற மாதிரி அது சொல்லல. அனுபவம் சொன்னாலே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடும், சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடும். அது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. எல்லா எக்ஸ்பீரியன்ஸுக்கும் ஆதாரமா இருக்கு. அது வந்து ஒரு ஆதார அம்சம்னால அதை வந்து டிஃபைன் பண்ணவே முடியாது.
டிஃபைன் பண்ண முடியாது.
அதனால அந்த அது டிஃபைன் பண்ண முடியாத நிலையில இருக்கிறது சித்துன்னு சொல்றது. அதனால அந்த சித்த அம்சத்தை மாதிரி இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னாலே அந்த சித்த அம்சத்தை வந்து நீங்க தனியா ஃபீல் பண்ணவே முடியாது. நாம வந்து சித்துமே வந்து சித்தும் ஜடமும் சேர்ந்த சித்தட கிரந்தின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சித்தட கிரந்தி தான் நம்மளுடைய கான்சியஸ்னஸ் சொல்றோம். அந்த உண்மையான சித்துங்கிறது அவேர்னஸ். அந்த அவேர்னஸ் யாருமே ஃபீல் பண்ணவே முடியாது. நான் வந்து அவேர்னஸ்ல இருக்கிறேன், சித்த அம்சத்துல இருக்கிறேன்னு யாருமே சொல்ல முடியாது.
நம்ம சொல்ல முடியறது என்னன்னு சொல்லி சொன்னா கான்சியஸ்னஸ்ல இருக்கிறீங்கன்னு சொல்ல முடியாது. அந்த
உணர்வு நிலையில இருக்கிறோம். கான்சியஸ் தான் உணர்வு நிலை தான் இல்லையா?
உணர்வு நிலை, உணர்வுன்னா உணர்ச்சி நிலை, உணர்ச்சி நிலை.
உணர்வு நிலை, உணர்ச்சி நிலை.
அந்த வரக்கூடிய உணர்ச்சி நிலைங்கிறது உணர்வை உணர முடியாது நம்ம.
உணர்ச்சி தான் உணர முடியும், ஆனா உணர்வை உணர முடியாது.
அதனால அந்த உணர்வுங்கிறது தான் சித்தம்சம், உணர்ச்சிங்கிறது கான்சியஸ்னஸ். அந்த கான்சியஸ்னஸ்ல வந்து நல்ல விதமான கான்சியஸ்னஸ் இருக்கு, மோசமான கான்சியஸ்னஸ் இருக்கு. அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு ரிஃப்ளெக்ஷனா வெளிப்படும். ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா இப்ப நமக்கு வந்து கான்சியஸ் வந்து ஃப்ளோயிங் ஸ்டேட்டுக்கு போயிருக்கோம். அது வந்து நம்ம வந்து அதே வந்து தனக்கு தானே ரொட்டேட் பண்ணி ஒரு வெயிட்டை கிரியேட் பண்ணாதபடி ஃப்ளோயிங் ஸ்டேட்டுக்கு வந்துடும். ஒரு இது வந்து தன்னைத்தானே ரொட்டேட் பண்ணிச்சுன்னு சொன்னாலே அது ஒரு வெயிட்டை கிரியேட் பண்ணிடுது. நம்ம இதுல கூட இந்த சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, பூமிக்கு வந்து புவியீர்ப்பு விசை கிடைக்கிறது அது தன்னைத்தானே சுழல்றதுனாலதான் கிடைக்கும். அதே மாதிரி வந்து நம்முடைய எமோஷன்ஸ் எல்லாம் தனக்குத்தானே ரொட்டேட் பண்ற நிலையில தான் அது ஒரு வெயிட் ஆயிடுது. நீங்க அந்த ரொட்டேட் பண்ணாம அதை ஃப்ளோயிங்ல விட்டுட்டீங்கன்னு சொன்னா அது வேற டைமென்ஷனுக்கு போயிடும்.
ஃப்ரீ ஆயிடும்.
அதனால நம்மளுடைய மைண்ட் வந்து வேற டைமென்ஷனுக்கு போயிடும். அந்த வேற டைமென்ஷனுக்கு போயிட்டு வந்துதான் உங்களுக்கு தெரியும், அவ்வளவுதான். அது தெரிஞ்சதோட நம்ம பண்ணிட்டா போதும். அதை நீங்க வந்து ஃப்ளோயிங் ஸ்டேட்ல இருக்கா, தனக்கு தானே ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கா, வெயிட்டை கிரியேட் பண்ணுதாங்கிறது வந்து நமக்கே தெரியும். அது ஃப்ளோயிங் ஸ்டேட்ல இருக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா போதும்,
அடைய வேண்டியது ஒண்ணுமே கிடையாது அப்போ, இல்லையா?
அவ்வளவுதான்.
அப்போ அந்த அடையின்றது ஒண்ணுமே கிடையாது. இப்போ நம்ம எந்த முயற்சி செஞ்சாலும் முயற்சி செய்யலாலும் அடைய வேண்டியது எதுவுமே இல்லை.
கிடையாது, ஒண்ணும் இல்லை.
நம்ம இருக்கிற நிலையே இந்த பரிபூர்ண ஞான நிலை.
ஆமா, ஆமா.
இவங்களும் இந்த கர்மா தான் வழிவிடணும், ஞானம் அடையணும், அப்படி கர்மா தான் எரடிகேட் ஆகிடும். எப்போ கர்மா தான் எரடிகேட் ஆகுதோ அப்பதான் ஒரு ஞானம் அடைய முடியும்னு ஒரு கான்செப்ட் நம்மளுடைய.
இல்ல இப்போ உங்களுக்கு வந்து அகத்துக்கு வந்து எந்த கர்மாவும் எந்த பந்தம் இல்லை.
அப்படி
நீங்க வந்து இந்த நிலைக்கு வந்துடுறீங்களா? இங்க வந்து எந்த கர்மாவும் உங்களை கட்டுப்படுத்தாதுல்ல.
அகத்துல கர்மா இல்லைன்றீங்க இல்லையா?
அகத்துல கர்மாவே இல்லை, புறத்துலதான் கர்மா.
புறத்துல வரும் கர்மா, கர்மா வரும்.
அகத்துக்குள்ள நீங்க வந்து இந்த பிரவாகத்துக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னாலே அந்த ஃப்ளோயிங் ஸ்டேட்டுக்கு வரும்பொழுது அது பியாண்ட் கர்மா தான்.
அப்ப கர்மா இருந்தாலும் நம்ம ஞானம் அடைஞ்சிருவோம்.
ஆமா
அதற்கேற்ற மாதிரி நம்ம பர்த் அது வந்துட்டு இருக்கோம்.
ஆமா.
நம்ம
பர்த்துங்கிறதே கூட நீங்க விரும்புறதுனாலதான் வர்றதுதான். அது வந்து ஃபோர்ஸிங் கிடையாது. அது ஏன்னா இதுல வந்து நமக்கு வந்து அந்த ஃப்ளோயிங் ஸ்டேட்ல வரும்பொழுதே நமக்கு வந்து அந்த அட்டாச்மெண்ட் வந்து கொஞ்சம் இதுதான் வேணுங்கிற டிமாண்ட் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அந்த டிமாண்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நீங்க கர்மாவை நீங்க அந்த பிறப்பை வந்து நீங்க டிமாண்ட் பண்ணுவீங்க. இல்லைன்னா பிறப்பு கூட உங்களுக்கு வந்து ஒரு மீனிங்லெஸ் சொன்னா மீனிங்லெஸ்ஸாவே போயிடும்.
இப்போ 1 லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ இந்த படத்துல எடுத்து வரப்ப நான் ஒரு 10,000 எடுத்துட்டு வரேன். எடுத்துட்டு வரப்ப இந்த படத்துல நான் ஏதோ உணர்ந்தேன், ஞானம் அடைஞ்சிடுறேன். அப்போ அந்த ரிமைனிங் இருக்கும் இல்லையா, அந்த ரிமைனிங் கர்மா
அதெல்லாம் ஒன்றும் கட்டாயப்படுது. நீங்க ஞானமே அடையலைனாலுமே கூட அந்த கர்மா வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணி நீ பிறப்பெடுக்கணும்னு சொல்லி எதுவும் அவசியம் இல்லை.
இல்ல அப்படின்னு அவசியம் இல்லை.
அது நாம டிமாண்ட் பண்ணி கேட்கறதுனாலதான் கர்மாவே நம்மளோட இணையுது.
ஓ
நம்ம பிறக்கணும்னு சொல்லி டிமாண்ட் பண்ணோம்னா கர்மாவும் சேர்ந்துருது.
சரி.
பிறக்கவே வேண்டியதில்லைன்னு சொல்லி யார் முடிவு பண்ணாலும் கர்மா வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணாது.
அப்போ இந்த ஞானம் அடைஞ்சுட்டா அது தெளிவு வந்துடும் நமக்கு, வேணுமா வேண்டாமா.
ஞானம் அடைஞ்சிட்டாங்கன்னா, ஆமா, ஞானம் அடைஞ்சிட்டாங்கன்னா நமக்கு வந்து இந்த இன்பத்து மேல உள்ள டிமாண்ட் கொஞ்சம் குறைஞ்சிரும். டிமாண்ட் குறைஞ்சிட்டு நமக்கு சரி பிறப்பு இருந்தாலும் ஓகே தான், இல்லைனாலும் ஓகே தான்.
எல்லாமே அந்த ஆசையினாலதான் நம்ம பர்த் எடுத்துட்டு வரோம் இல்லையா?
ஆமா.
நன்றி.